நான் திரும்புகிற போது ஒருவன் வந்து வழிமறிக்கிறான், வம்பிழுக்கிறான். தன் காலில் அணிந்திருந்த ஷூவை கழற்றி எறிகிறான். திருமாவளவன் ஒரு ரவுடி, திருமாவளவன் கூட இருப்பவர்கள் ரவுடி என்கிறார்கள். திருமாவளவன் கூட இருந்தவர்கள் அவனை அடித்து விட்டார்கள் என்று கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், துடிக்கிறார்கள். இந்திய தலைமை நீதிபதியின் மேல் காலணி வீசிய போது கண்டிக்காதவர்கள், வழிமறித்து வம்பிழுத்தவன் மீது உடனிருந்த தோழர்கள் எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் ஒதுங்காமல் இருந்ததனால் வண்டியை எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் என்னை குறிவைத்திருக்கிறார்கள். சாதி மத வெறியர்கள். வேறு எந்த தலைவரின் காரில் முன்னாலும் இப்படி போய் வழிமறித்து வம்பிழுக்க முடியுமா? கார் கண்ணாடியை இறக்கு என்று சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள். காவல்துறை அதிகாரிகளிடம் சொன்னேன், ஏதோ அந்த தம்பி தெரியாம செஞ்சிட்டார், கேஸ் போட வேண்டாம், விடுங்க. உச்ச நீதிமன்றத்திற்குள்ளேயே ஒருவன் தன் காலில் அணிந்திருந்த ஷூவை கழற்றி எறிகிறான். அவன் இருக்கையை நோக்கி அவரை தொடக்கூடிய அளவுக்கு போய் விழுகிறது. யார் இங்கே பதறி போனார்கள்? குடியரசுத் தலைவர் ஏதாவது அதை பற்றி வாய் திறந்திருப்பாரா? கபில் சிபல் கண்டித்த பிறகுதானே பிரதமர் கண்டித்து ஒரு ட்வீட் போடுகிறார். அமித்ஷா வருத்தப்பட்டிருப்பாரா? இந்திய தலைமை நீதிபதியை இப்படி அவமதித்திருக்க கூடாது என்று கண்டன குரல். இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதை கண்டித்து நான் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தேன். ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொண்டு நான் திரும்புகிற போது ஒருவன் வந்து வழிமறிக்கிறான், வம்பிழுக்கிறான். அதை கண்டிக்கிற திராணி யாருக்கும் இல்லை. திருமாவளவன் கூட இருந்தவர்கள் அவனை அடித்து விட்டார்கள் என்று கதறுகிறார்கள், பதறுகிறார்கள், துடிக்கிறார்கள். திருமாவளவன் ஒரு ரவுடி, திருமாவளவன் கூட இருப்பவர்கள் ரவுடி என்கிறார்கள். ஒரு தலைவரின் காரை வழிமறித்தது தவறு என்று சொல்லுகிற துணிச்சல் யாருக்கும் இல்லையே, ஒரு தலைமைக்கும் இல்லையே. இது எவ்வளவு பெரிய கோழைத்தனம் இது. இந்திய தலைமை நீதிபதியின் மேல் காலணி வீசிய போது கண்டிக்காதவர்கள், வழிமறித்து வம்பிழுத்தவன் மீது உடனிருந்த தோழர்கள் எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் ஒதுங்காமல் இருந்ததனால் வண்டியை தள்ளிவிட்டார்கள், அடித்தார்கள் என்பதற்காக தொடர்ந்து இன்றைய நாள் வரையில் எவ்வளவு கடுமையான விமர்சனங்கள். வேறு எந்த தலைவரின் காரில் முன்னாலும் இப்படி போய் வழிமறித்து வம்பிழுக்க முடியுமா? கார் கண்ணாடியை இறக்கு என்று சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள். நான் இஸ்லாமியர்களோடு நெருக்கமாக இருக்கிறேன், கிறிஸ்தவர்களோடு இணக்கமாக இருக்கிறேன், சிறுபான்மை மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கிறேன் என்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத சாதி மத வெறியர்கள்.
என்னை குறிவைத்திருக்கிறார்கள். நான் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. காவல்துறை அதிகாரிகளிடம் சொன்னேன், ஏதோ அந்த தம்பி தெரியாம செஞ்சிட்டார், கேஸ் போட வேண்டாம், விடுங்க, இதைத்தான் சொன்னேன். ஆனால் என் மீது ஏன் இந்த வன்மம், காழ்ப்பு? ஒன்று, நான் சார்ந்த சமூக அடையாளம். இன்னொன்று, நான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமனிதர் காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளின் வழி சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்காக ஓங்கி உரத்து குரல் எழுப்புகிறேன். இதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் என்னை குறிவைக்கிறார்கள். எதுவும் நடக்கும், நடக்கட்டும். ஆனால் இப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுப்பவர்களால் திருமாவளவனுக்கு மட்டும் சேதத்தை ஏற்படுத்த மாட்டார்கள், இந்த தேசத்திற்கே சேதம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமூக நல்லிணக்கத்திற்கே சேதம் விளைவிப்பவர்கள், சகோதரத்துவத்தை பாழ்படுத்தக்கூடியவர்கள். என்றைக்காவது இஸ்லாமியர்கள் இந்துக்களை பகையாக பார்த்திருக்கிறார்களா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் கொந்தளித்த போது, வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடிய போது, இரத்த களரி ஏற்பட்ட போதும் தமிழ்நாடு அமைதியாக இருந்தது. இஸ்லாமியர்களோ இந்துக்களோ ஒருவரும் மோதிக்கொள்ளவில்லை. நவாஸ்கனி அவர்கள் சொன்னதை போல கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் அவர்கள் வளர்த்து வைத்திருக்கிற சமூக நல்லிணக்கம் தான் அதற்கு காரணம். பெரியார் போன்ற மாமனிதர்கள் இந்த மண்ணிலே வளர்த்து வைத்திருக்கிற அந்த பண்பாடு தான் காரணம். இதை யாராவது மறுக்க முடியுமா? மதத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையிலே நாம் ஒருவருக்கொருவர் பகை கொள்ளக்கூடாது என்கிற வகையிலே அரசியலை அவர்கள் முன்னெடுத்து சென்றார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டையும் குறிவைத்து விட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே சாதி பகையையும் மதப்பகையையும் தீமூட்டி வளர்க்கிறார்கள். யாகம் வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள், நெய்யூற்றி வளர்ப்பது போல் வளர்க்கிறார்கள். தோழர்களே, அது தவிர்க்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும். அதற்கு மீலாது நபி விழாக்கள் கட்டாயம் பயன்படும் என்று நான் நம்புகிறேன். சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற இந்த விழாக்கள், சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிற இந்த விழாக்கள், சகோதரத்துவமே நமது முதன்மையான நிலைப்பாடு, கோட்பாடு என்று உரத்து சொல்லுகிற இந்த விழாக்கள் இன்னும் இன்னும் தொடர்ந்து நாடெங்கிலும் நடைபெற வேண்டும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.